இங்கே வாங்க, நீங்கள் வாங்க, இங்கே வாங்க, இங்கே வந்துருங்க, இங்கே வந்து சாப்பிடுங்க, இங்கே வந்து சாப்பிடுங்க. நாங்கள் நாங்கள் பட்டு இது இருக்கு பாருங்க, சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க. சமட்டு, இவ்வளோ நாள் ஆச்சு உங்களை பார்த்து. ம், இங்கே வாங்க, இப்படி வந்து உட்காந்துக்கோங்க. ம், ஏய் செல்லக்குட்டி, இவ்வளோ நாள் ஆச்சு இல்லை, ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குல்ல. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணவும். வாங்க வாங்க, நாங்கள் சாப்பிடுங்க. அம்மா மாதிரி சொல்லலையா? அம்மா மாதிரி சொல்லணுமா உங்களுக்கு? சாப்பிடுங்க, நான் சாப்பிடுங்க. பட்டு செல்லக்குட்டி சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா.